Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது மடப்புரம் கோவிலை பற்றி நான் நிறைய பதிவுகள் போட்டு போட்டிருக்கேன்ப்பா. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம், அக்னியை தலையில் ஏந்தியவள், சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவள், நியாயத்திற்கு எப்பவும் துணை நிற்பவள் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய உண்டு கதை அவளை பற்றி. ஏன்னா எனக்கு என்னோடய லைஃப்லேயும் நான் சொல்கிறேன், நிறைய மிராக்கிள்ஸ் நடந்திருக்கு. உண்மை இது அப்படின்னு சொல்லியாச்சுனாக்கா நம்ம தைரியமாக அவள்கிட்ட போய் நிற்கலாம். அவள் கண்டிப்பாக துணை நிற்பாள். அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு அதில் வந்து தவறே சொல்ல முடியாது. இல்லை இந்த மாதிரி ஆச்சு அந்த மாதிரி யாராலையுமே சொல்ல முடியவே முடியாது. ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் யாராவது போய் இது பண்ணுறா அப்படின்லாம் சட்டத்துக்கு போலீஸ்கிட்ட போகாமல் அந்த கோவிலில் வந்து சொல்ல சொல்லுவாளாம். அங்கே அவள் போய் சொல்லியாச்சுன்னா அந்த எல்லையை தாண்டறதுக்குள்ளே அவளுக்கு ஏதாவது ஆயிடுமா. ஸோ அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் அந்த நம்மளுடைய மடப்புரம் கோவில் அப்படிங்கிறது. அவள் தாய், அதாவது உக்கிரகமானவளுக்கு காளி, ம நார்மலாக இருக்கிறவாளுக்கு நல்லவாளுக்கு தாய், பகைவர்களுக்கு காளின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். நான் மீனாட்சியும் அவளும் ஒன்று. ஏன்னா மீனாட்சி தான் இங்கே அந்த எல்லையை காப்பாற்றுறதுக்காக அங்கே வந்து அடைக்கலம் காத்த இது ஐயனார் வந்து அவளுக்கு தெய்வத்துக்கு பாதுகாப்பாக அங்கே இருக்கார். அவள் வந்துட்டு மக்களை பாதுகாத்துட்டு அவள் அங்கே இருக்கா. அந்த மாதிரி தான் ஒரு ஐதீகம். ஸோ அவளை நம்ம நம்பி வேண்டின்ட்டோனாக்கா, நான் நிறையா பேருக்கு சொல்லியிருக்கேன், நான் நைன்ட்டி நைன் பர்சன்ட்னு கூட சொல்ல முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது மட்டும்தான் நடக்கும். அவளை நம்பி நீங்கள் வேண்டிக்கோங்க. நான் நிறையா வேண்டின்னு இருக்கேன், ஒன்றுமே இல்லாமல் நிற்கதியாக நான் போய் நின்னே ஒரு காலத்தில் அவள்கிட்ட உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில். ஒரே மாதம்தான் எனக்கு உடனே நான் எதிர்பார்க்காம மிராக்கிள்ஸ் நடந்தது. அதே மாதிரி அடுத்தடுத்து நிறைய நல்லதுகள் எனக்கு நடந்தது. இன்னி வரைக்கும் அவளை நம்பிண்டு தான் நான் இருக்கேன். அதே மாதிரி அவளை நம்பினேன்னா கண்டிப்பான முறையில் நல்லது மட்டும்தான் நடக்கும். அதுக்காக பிரச்சனையே எனக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கை கிடையாது. பிரச்சனைகள் எல்லா வாழ்க்கையிலையும் இருக்குது. நம்ம அது எல்லாத்தையுமே நினச்சி நம்மளை போட்டு இது பண்ணிக்காமல் அவள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் விட்டுருங்கோ, எல்லாத்தையும் அவள் பார்த்துட்டுருவோம். அப்படி தான் நான் இருந்தேன், இப்போது அப்படி தான் நான் இருக்கேன். அதனால் நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், அப்படி ஏதாவது நமக்கு பிரச்சனை அந்த மாதிரி கஷ்டம் இருந்ததுனாக்க அவள் அவள் ஜாதி இப்போ இப்போ குழந்தைகளுக்கு என் பையனுக்கு வேலை கிடைக்கணும், இல்லை கல்யாணம் ஆகணும், இல்லை என் பையனுக்கு ஒரு பிரச்சனை, என் பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை, what ever குழந்தைகளுக்கோ யாருக்கோ அவள் ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அது மேலே வச்சுருங்கோ. அதாவது எலுமிச்சம்பழம் கனியில் அவள் வந்து இருப்பாள் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஐதீகம். எலுமிச்சம்பழம்ங்கிறது அவளுக்கு ரொம்ப உகந்தது. எலுமிச்சம்பழம் மாலை க மகாகாளி மட்டும் போட்டுக்கல, எல்லா தெய்வங்களுக்கும் ஆஞ்சநேயர்லேருந்து பிள்ளையார்லேருந்து முருகப்பெருமான்லேருந்து எல்லாருக்குமே எலுமிச்சம் மாலை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம், சிறப்பான விஷயம் அது. ஸோ அந்த எலுமிச்சங்கனியில் தெய்வம் வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு ஐதீகம். அதனால் நான் சொல்லியிருக்கேன், ரெண்டு பழத்தை எடுத்து வைங்கோ, அதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு பதினோரு ரூபா காசு எடுத்து வச்சுட்டு இந்த பழத்தை எடுத்து வச்சுட்டு அதில் ஜாதகத்தை ஐம்பத்தோரு ரூபா காசு எடுத்து வச்சுருங்கோ. அதாவது குழந்தை என் பொண்ணை என்னோடய ஜாதகத்தை என் பையனை வாட்டவர் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் அவள் பார்த்துப்போ அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். பட் நிறைய பேர் என்ன கேட்டிருக்கேன்னா, இது வைக்கிறது வே வேறு விஷயம், பட் எலுமிச்சம்பழத்தை அப்புறம் தூக்கி போடுறதா, அந்த எலுமிச்சம்பழத்தை அப்புறம் எப்படி டிஸ் அந்த வார்த்தையவே எனக்கு சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குப்பா. தயவு பண்ணி அதை என்ன பண்ணணுங்கிறத பற்றி தயவு பண்ணி எண்ணாதீங்கோ. பழத்தில் நீ வந்து இருக்க, அந்த கனியில் நீயே வந்து இருக்க, இதுக்கப்புறம் எங்களை காப்பாற்று, அதை மட்டும் நீங்கள் எண்ணிக்கோங்களேன். மற்றதை என்ன பண்ணணுங்கிறத பற்றி தயவு பண்ணி எண்ணிக்காதீங்க. அதை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கேன், நான் சொல்லியிருக்கேன் திரும்பி திரும்பியும், அதை பற்றி கேட்காதீங்கோ, நம்பி அதை எடுத்து வச்சுருங்கோ, அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால தெரியாமல், பட் தெரியாமல் கேட்டால் குத்தம் இல்லை. தயவு பண்ணி இந்த மாதிரி பண்ணணும்னா அதை பண்ணிடுங்கோ. சக்தி ஏதாவது நம்பிக்கை இருந்தால் பண்ணிடுங்கோ. அதுக்கப்புறமா இந்த எப்படி இது பண்ணுறது, அந்த அங்கே எங்கே வைக்கிறது, இது என்ன பண்ணுறது, அந்த மாதிரி தயவு பண்ணி என்னைக்காதீங்க. நம்பினா அதை பண்ணுங்கோ. ஏன்னா அப்படி கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் மனசு சங்கடமாக இருக்கும், உண்மையாகவே நான் சொல்கிறேன். ஏன்னா தெய்வம் அந்த கனியில் அவள் வந்து உட்கார்வாள் அப்படின்னு நான் சொன்னதுக்கு அப்புறமாவும் திரும்பி அதை இப்படி என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது எனக்கு அந்த வார்த்தையை சொல்லி சொல்கிறதுக்கே மனசு சங்கடமாக இருக்குது. ஏன்னா அவள் அந்த அளவுக்கு நம்ம அவளை நம்பினால் மட்டும்தான் அவள் நம்ம கூட இருப்பாள். இது வச்சுருக்கோம், இது என்ன கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்புறமா பார்க்கலாம், அந்த மாதிரி மனசோட நீங்கள் வச்சேன்னா உண்மையாக சொல்கிறேன், எந்த நல்ல காரியமும் நம்பினால் மட்டும்தான் நடக்கும், யாராக இருந்தாலும் சரி. அதனால தயவு பண்ணி அதை நம்புறவா அதை எடுத்து வைங்கோ, அதுக்கப்புறமா என்ன நடக்கிறதுங்கிறத பார்த்துக்கலாம். சரியா? சரி வைக்கிறேன் ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் என்னாச்சுன்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்படியெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்கோ, நம்பி வைங்கோ. உங்கள் ஆற்றுக்கு தெய்வம் வந்து உக்காந்துருத்துனாக்கா நீங்கள் போன்னு துரத்து வேளா துரத்த மாட்டேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இது. ஸோ அவளை நம்பி இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆயிரம் பர்சன்ட் நல்லது மட்டுமே நடக்கும். ஜெய் மகாகாளியே.